தேவிபாரதியும் நானும். தேவி பாரதிக்கும் எனக்குமான உறவு எப்படி தொடங்கியது என்று யோசித்து பார்க்கிறேன். அது ரெண்டாயிரத்தின் தொடக்கம். நான் அப்போது காலச்சுவடின் நண்பர்களில் ஒருவராக இருந்தேன். அடிக்கடி காலச்சுவடு அலுவலகம் செல்வேன். நண்பர் அரவிந்தன் அப்போது காலச்சுவடின் ஆசிரியராக இருந்தார். நான் அங்கு செல்லும்போது எல்லோரும் ஏதோ வேலை செய்து கொண்டிருப்பார்கள். ஒருவர் மட்டும் பெரிதாக ஒன்றும் செய்யாது இங்கும் அங்கும் உலாத்தி கொண்டிருப்பார். அரவிந்தனிடம் அவர் யார் என்று கேட்டேன். அவர் பெயர் தேவிபாரதி என்றார். அடுத்த சில வாரங்களில் அவரது சிகரெட் துண்டுகளும் உள்ளாடைகளும் என்ற சிறுகதை காலச்சுவடுதலில் வெளிவந்தது. அந்த கதை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அடுத்த முறை காலச்சுவடு அலுவலகம் போனபோது தேவி பாரதியை பார்த்து அந்த கதை குறித்து ஒரு மணி நேரம் பேசினேன். இவ்வாறு தான் எனக்கும் தேவி பாரதிக்குமான உறவு தொடங்கியது. அடிக்கடி அதன் பிறகு அடிக்கடி அவரை போய் பார்ப்பேன். நானும் அவரும் திருவல்லிக்கேணி வீதியில் காலார நடந்து கொண்டு இலக்கியம் பற்றி பேசுவோம். அப்போது நான் மொழிபெயர்த்து Cinema Paradiso, Children of Heaven, Life is Beautiful என்ற மூன்று திரைக்கதை புத்தகங்கள் வந்துவிட்டிருந்தன. சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் புத்தகத்தை காலச்சுவடு வெளியிட்டது. இவ்வளவு திரைக்கதை மொழிபெயர்க்கிறீர்களே, உங்களிடம் சொந்தமாக திரைக்கதை இருக்கிறதா என்பார் தேவிபாரதி. நிறைய என்பேன். பின் தன் திரை அனுபவங்களை சொல்லி சினிமாவை விட்டுவிட்டு எழுதுங்கள் என்பார். அன்று அவர் பேச்சை கேட்டிருக்க வேண்டும் என்று இப்போது எனக்கு தோன்றுகிறது. தேவிபாரதி என் மீது மட்டுமல்ல, எப்போதும் பிறர் மீது அக்கறை கொள்வார். இவ்வாறு காலம் கடக்கிறது. தேவிபாரதி காலச்சுவடுதலின் ஆசிரியராகிறார். அப்போது காலச்சுவடு அருகில்தான் நற்றிணை பதிப்பகம் இருந்தது. ஒரு முறை ரத்னா கஃபே அருகே என்னை பார்த்த கண்ணன், என்ன எங்களுக்கு போட்டியாக இந்த தெருவிலேயே பதிப்பகம் தொடங்கிவிட்டீர்களா என்று வேடிக்கையாக கேட்டார். அதற்கு நான், உங்களுக்கு நான் போட்டியா, நான் காலச்சுவடின் நுட்பமான வாசகன் அல்லவா என்று சொன்னேன். கண்ணன் என்ன நினைத்து அவ்வாறு சொன்னாரோ, இன்று காலச்சுவடுக்கு நற்றிணை போட்டியாகவே ஆகிவிட்டது. சரி, நம் நாயகன் தேவிபாரதி கதைக்கு வருவோம். இவ்வாறாக எங்கள் நட்பு பலப்பட்டது. நடுவில் உயர்திணை என்ற இதழை தேவிபாரதி ஆசிரியராக கொண்டு தொடங்க திட்டமிட்டோம். ஆனால் அது கைகூடவில்லை. ஆனால் அது நீர்வழிபடூஉம் நாவலை கொண்டு வரும் சாத்தியத்தை உருவாக்கியது. அது கொரோனா காலம். செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபதில் புத்தகம் வெளியானது. புத்தகத்தை அவருக்கு அனுப்பி வைத்தேன். புத்தகம் பிரமாதமாக வந்துள்ளது என்றார். நீர்வழிபடூஉம் வெளியான சமயத்தில் பெரும் வரவேற்பு பெற்றது. அதன் பிறகு அந்த புத்தகத்தை நானும் மறந்துவிட்டேன், அவரும் மறந்துவிட்டார். காலம் கடந்துவிட்டது. ஒன்றரை மாதங்களுக்கு முன் ஒரு மாலை பொழுதில் டெல்லியிலிருந்து ஒரு அலைபேசி அழைப்பு எனக்கு வந்தது. நீர்வழிபடூஉம் நாவல் ஐந்து பிரதிகள் அனுப்பி வைக்குமாறு கேட்டார்கள். அந்த சொல்லை கேட்ட அந்த தருணத்தில் தெய்வம் என் மனதில் இருந்திருக்கும் போல.
தேவி பாரதிக்கு இந்த விருது கிடைக்கட்டும் என்று மனம் சொன்னது. உடனடியாக புத்தகத்தை அனுப்பி வைத்தேன். டிசம்பர் பனிரெண்டு என்று நினைக்கிறேன். அன்று தேவி பாரதியின் நீர்வழிபடூஉம் நாவலுக்கு சாகித்ய அகடாமி விருது என்ற செய்தி காட்டு தீ போல் பரவியது. சமூக வலைதளங்கள் முழுக்க வாழ்த்து செய்தி. எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனாலும் அச்செய்தியை உறுதி செய்ய எனக்கு தெரிந்த நண்பரை அழைத்தேன். அவர் அச்செய்தி உண்மை இல்லை என்றார். இரு நாட்களில் அந்த ஆவேசம் அடங்கிய பிறகு தேவிபாரதி அலைபேசியில் அழைத்தேன். அடுத்த ஒரு வாரத்தில் அவருடன் பத்து முறையாவது பேசியிருப்பேன். எதிர்மறையான பல பதிவுகள் வந்து கொண்டிருந்த காலம். தர்மமற்ற பல பதிவுகள் அதில் இருந்தன. ஆனாலும் தேவி பாரதியிடம் பிகிலு கப்பு உனக்குத்தான் என்று சொல்லிக்கொண்டே இருந்தேன். டிசம்பர் இருபது அன்று சாகித்ய அகடாமி விருது அறிவிக்கப்பட இருந்தது. காலையிலிருந்தே தேவிபாரதியை விட அதிக பதட்டத்துடன் இருந்தேன். நண்பர் ஒருவரிடம் ஏதாவது தெரிந்ததா தெரிந்ததா என்று அலைபேசியில் அழைத்து கேட்டுக்கொண்டே இருந்தேன். யுகன், விருது உங்களுக்கா தேவி பாரதிக்கா என்று கேட்டார். இரண்டும் ஒன்றுதான் என்றேன். தேவிபாரதி கூட ஒரு முறை விருது கிடைத்தால் என்னை விட அதிக மகிழ்ச்சி அடைவர் நீங்களாகத்தான் இருப்பீர்கள் போலிருக்கிறது என்றார். அதில் என்ன சந்தேகம் என்றேன். ஒரு வழியாக தேவி பாரதிக்கு விருது என்று அறிவித்து விட்டார்கள். எனக்கு அப்போதுதான் நிம்மதி பெருமூச்சு வந்தது. இந்த நேரத்தில் என் சிறு வயதில் நடந்த நிகழ்ச்சி ஒன்று நினைவுக்கு வருகிறது. எங்கள் பக்கத்து தெருவில் சுந்தரம் தாத்தா என்று ஒருவர் இருந்தார். அவரிடம் பேசி கொண்டிருக்கும்போது எப்போதும் யோகம் வேணுண்டா பேராண்டி என்பார். ஒரு நாளில் ஒரு நூறு முறையாவது அவ்வாறு சொல்லிவிடுவார். இதை கேட்டு சலித்து போன நான், யோகம் யோகம் என்று சொல்றே தாத்தா, முயற்சி வேண்டாமா என்று கேட்பேன். அதற்கு அவர் சொல்வார், முயற்சிக்கு கிடைக்கும் பலன்தான் யோகம்டா பேராண்டி என்பார். இப்போது அந்த தாத்தா இருந்திருந்தால் தேவி பாரதிக்கும் உனக்கும் யோகம் இருக்கடா பேராண்டி என்று சொல்லியிருப்பார். நன்றி, வணக்கம். என்னோட உரை முடிந்தாலும் ஒரு முக்கியமான வேலை இருக்குது. நீர்வழிப்படும் நாவலுக்கான காப்புரிமை தொகை ரூபாய் ஒன்றரை லட்சத்துக்கான காசோலையை வேலாயுதம் அவர்களை நண்பர் தேவிபாரதி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த காசோலை அவருக்கு வழங்குவதற்கு முன்பு தேவிபாரதியுடைய துணைவியார் மேடை அழைக்கிறோம்.
நீர்வழிபடூஉம் நாவலின் ஒரு பகுதி. அது ஒரு மழைக்கால இரவு பொழுது. அந்த இரவு பொழுதில் அந்த கூரை பழுதடைந்த அந்த வீட்டில் காருமாமா, பெரியம்மா, அம்மா, அந்த ராஜசேகருடைய இரண்டு தங்கைகள் எல்லோரும் சாப்பிட்டுட்டு படுக்கிற நேரம். அந்த நேரத்தில் ஒரு மழை வருது. மழை வந்து அந்த வீடு முழுக்க நனைஞ்சு போயிடுது. காரு மாமா படுத்து, அது உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருக்கிற காரு மாமா அவருடைய படுக்கையும் கூட நனைஞ்சு போயிடுது. ஒரு தங்க தன்னோட பாடப்புத்தகத்தை எல்லாம் எடுத்து மழை நனையாத இடத்துல வைக்கிறா. ஒரு தங்க படுக்கையெல்லாம் சுருட்டி வைக்கிறா. பெரியம்மா தன்னோட மாத்திரை பையை எடுத்து பத்திரப்படுத்துகிறாங்க. இப்போ யாராக இருந்தாலும் அந்த வீடு முழுக்க நனைஞ்சிருது. அங்கங்கே ஒழுகி பாத்திரத்தெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க, வீடு முழுக்க நனைஞ்சிருது. அந்த ஈரம் வந்து பல நாளுக்கு காயாது, படுத்து தூங்க முடியாது. அப்படியான ஒரு சூழல். அந்த சூழல்ல காரு மாமா சொல்லுவார், நல்ல மழை இல்லை முத்து, சனங்க தண்ணிக்கு படாத பாடுபடுது அப்படின்னு சொல்லுவார். இன்னும் அங்கே ஸ்பெஷலாக தேவிபாரதி ஒரு வார்த்தையை வச்சிருப்பாரு, ஒரு பறவையை போல கா குதூகலித்தார் காரு மாமா என்று. இந்த காரு மாமாவுடைய மனநிலை தான் தேவிபாரதி அவர்களுடைய மனநிலை. தேவிபாரதி ஒரு குழந்தை மனம் கொண்டவர். உண்மையாவே அப்படிதான். ஒரு தேவையை கோரி பெறுவதாகட்டும் தயக்கமே காட்ட மாட்டார். ஒரு குழந்தை எப்படி தயக்கமே காட்டாம உன்னை கேட்கும், அது மாதிரி ஒரு பிரச்சனையை எதிர்கொள்றதாகட்டும் எல்லாத்துலேயுமே ஒரு குழந்தைமையை வைத்திருப்பார். அந்த குழந்தைமையை முதிராமல் மாறாமல் வைத்து கொண்டிருப்பது தான் தேவிபாரதி அவர்கள் வாழ்க்கை வர்ற பிரச்சனைகளை வாழ்க்கையை எதிர்கொண்டு கடந்து போவதற்கான சூட்சுமம் என்று நான் நினைக்கிறேன். அவர் எந்த சொந்தங்களையும் சொத்துக்களையும் தக்க வைத்து கொண்டதில்லை. அது தானா தேடி வந்த சொந்தமா சொத்தா இருந்தாலும் சரி, அவங்க முன்னோர்கள் தேடி தந்ததா இருந்தாலும் சரி, இல்லை அவராக தேடி கொண்டதா இருந்தாலும் சரி, எந்த சொந்தங்களையும் சொத்துக்களையும் அவர் ஒருபோதும் ஒரு காலத்திலும் தக்க வைத்து கொண்டிருந்ததில்லை. அவர் நம்பிக்கொண்டிருந்ததும் தக்க வைத்துக் கொள்ள நினைப்பதும் இறுகப்பற்றி இருந்ததும் இலக்கியமும் நண்பர்களும் தான். அவர் எந்த சமரசமும் இல்லாமல் ஒருபோதும் விட்டு கொடுக்க முடியா இயலா முடியாமல் தக்க வைத்துக் கொண்டிருந்த அந்த இலக்கியம் அவருக்கு இன்று விருது பெற்று தந்திருக்கிறது. அவர் எல்லா காலங்களிலும் கொண்டாடி கொண்டிருந்த நட்பு இன்று அவரை கொண்டாடி கொண்டிருக்கிறது.
அவரை விட அதிகமாக இந்த விருது கிடைத்ததில் அவரை விட அதிகமாக மகிழ்ந்து கொண்டாடி மகி பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவருடைய நண்பர்கள். இந்த வாழ்த்து மழையில் நனைந்து கொண்டிருக்கும் தேவிபாரதி அவர்களை பார்க்கும்போது நானும் காருமாமாவை போல ஒரு பறவையை போல குதூகலித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த தருணத்தை மிக மிக நெகிழ்ச்சியாக உணர்கிறேன். இந்த நெகிழ்வான தருணத்தை எனக்கு அளித்த பதிப்பக ஆளுமைகளுக்கும் படைப்பாளுமைகளுக்கும் அவருடைய வாசகர்களுக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருந்து இவ சுகமானிலேருந்து எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம் அப்படி தான் நினைக்கிறேன். காந்தி சொன்ன மாதிரி கிடையாது. இந்த திறந்த புத்தகம் வேற. இந்த திறப்பினூடாக இந்த வாழ்க்கை எனக்கு வாழ்க்கை கற்றுக்கொள்கிறேன். இந்த திறப்பு தான் காரணம். இல்லாட்டி இந்த வாழ்க்கையை கற்றுக்கொள்க முடியாது, வாழ்க்கையை எதிர்கொண்டிருக்க முடியாது. வாழ்க்கையை எதிர்கொள்வது அப்படிங்கிறது ஒரு கலை. அந்த கலை தான் வாழ்க்கையை எதிர் எதிர்கொள்வதற்கு. ஏன்னா ஒரு கலைஞனால் தான் வாழ்க்கையை தீவிரமாக தீவிரமாக மட்டுமில்லை அன்போடு எதிர்கொள்ள முடியும். அந்த எதிர்கொள்ளத்தான் இந்த வாழ்க்கையை எனக்கு கற்றுக் கொடுத்தது. இப்போது இப்போது சொன்னாங்க, ஒரு நாவலை வந்து இருபத்தஞ்சி வருஷமாக எழுதிட்டுருக்காங்க. எல்லாருக்கும் கேட்பாங்க, என்ன தேவிபாரதி நாவல் முடிச்சிட்டிங்களா? முடிச்சிட்டே இருக்கேங்க, வந்துடும் சீக்கிரம் வந்துடும். எப்போ சீக்கிரம் அப்படின்னு கேட்பாங்க. இவர் சொன்ன மாதிரி பல வருஷமாக சொல்லிகிட்ருக்கேன். கோயம்புத்தூர் போனபோது நாவல் எழுதிட்டுருக்கேன், வந்துன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஞானி சொன்னார். நானும் ஞானிகிட்ட அந்த நாவலை பற்றி பேசினேன். அந்த புத்தகத்தை கொண்டு போனேன். அந்த சமயம் தான் சு வேணுகோபாலுக்கு அமெரிக்கா செல்வதற்கான இது கிடைச்சது. அங்கே இருக்க ஞானம் ஞானி இருக்கான். இந்த நாவல் எப்படி வந்திருக்கு அப்படின்னு கேட்டார். நல்லா வந்து ஞானி, முக்கியமான நாவலாக இருக்கும் தமிழில் அப்படின்னு சொன்னார். அப்புறம் போட்டு வீட்டுக்கு போயிட்டார். வீட்டுக்கு போயிட்டு முடிச்சிட்டார். நாவலை பண்ணிட்டு மறுபடியும் நினைக்கவே இல்லை, பேசவும் இல்லை. ஆ என்ன ஞானியை கேட்டார். அடிக்கடி கேட்பார், என்னய்யா இந்த நாவல் வருதா இல்லையா?
சீக்கிரம் வந்தாங்க நானே அப்படின்னு சொல்லாது. இந்த சீக்கிரம்ங்கிற வார்த்தையை இது வரைக்கும் விடவே இல்லை. ஏன்னா நான் முப்பது வருஷமாக இந்த சீக்கிரம்ங்கிற வார்த்தை முற்றுப்பெறாத வந்துட்டுருக்கு. இப்போ முற்று பெற்றிருக்கு. இப்போ கூட முற்றுப்பெற்றதா நினைக்கல. ஏன்னா இந்த நாவலுடைய இரண்டாவது பகுதி வரணும். நாவலை பற்றி சொல்வதற்கு நிறைய இருக்குது எனக்கு. நீர்வழிபடூஉம் ஒரு சிறிய நாவல். அதில் சொல்லப்பட்டிருக்க வாழ்க்கை எனக்கு நெருக்கமான வாழ்க்கை. இதை வந்து அந்த நாவலில் வந்திருக்கக்கூடிய நீர்வழிபடூஉம் நாவலில் வந்திருக்கக்கூடிய எல்லா மக்களும் எனக்கு நெருக்கமானவர்கள், நேரடியாக வாழ்ந்தவர்கள், சிறு வயதில் என்னோடு வாழ்ந்தவர்கள். இந்த ஊர் உடையாம்பாளையம், உடையாம்பாளையத்தில் இருக்க எல்லா மனிதர்களும் எனக்கு நல்லா தெரிஞ்சவங்க. என்ன கொஞ்சினவங்க, கண்ணே மணியன்னு கொஞ்சன்றாலும் ராசா அப்படின்னு கொஞ்சுவாங்க. அப்படி கொஞ்சி வாழ்ந்த ஊர் தான், அவங்களால கொஞ்சப்பட்ட வாழ்ந்த ஊர் தான் உடையாம்பாளையம். இங்கே பெரியம்மா சின்ன வயசுலேயே கணவர் விதவை ஆயிட்டாங்க. அப்புறம் கணவர் இறந்துட்டார். இறந்ததுக்கப்புறம் அவங்க தன்னுடைய மகளை வைத்துக்கொண்டு ஒரு இரண்டு வயது மகன் இரண்டு இரண்டு பெண்ணை வைத்துக்கொண்டு காலம் முழுவதும் போராடி கொண்டு இருந்தார் அந்த இங்கே பெரியம்மா. அந்த அதை பற்றி சொல்லாமல் எதை வேறு எதை பற்றி சொல்லுவது அப்படிதான் தோணுது. கார்மாமா அவருடைய வாழ்க்கை, அந்த கார்மாமாங்கிற பேர் அதே பேர் தான். உடையமரத்தில் வாழ்ந்த எல்லா மனிதர்களுடைய பெயரும் அதே பெயர்கள் தான். அந்த அந்த உடையாமரத்தில் இருந்த மனிதர்களை எனக்கு நான் போய் பார்ப்பேன். போய் பார்த்து பல வருடங்களுக்கு பிறகு உடையாமலம் போகிறேன். இப்போங்க பெரியம்மா இல்லை, கார்மாமா இல்லை, எல்லாருமே இறந்துட்டாங்க. நான் பரிதவிப்போட என் கூட இருந்த நண்பர் மதன்குமாரை அழைத்து கொண்டு போனேன். நானும் மதன்குமாரும் போய் அந்த உடையம்பலத்தில் சுற்றினோம். அந்த ஊரை பரிதவிப்புல பார்த்தோம். மதன்குமார் பல புகைப்படங்களை எடு எடுத்தார். அந்த பரிதவிப்பு பரிதவிப்பு முடிஞ்சது வந்ததுக்கப்புறம் நான் போய் கார்மாமா வாழ்ந்த வீட்டை பார்த்தேன். அந்த வீடு செஞ்சு கிடந்த வீடே கிடையாது. ஆனால் செஞ்ச நிலையில் இருந்தது. அந்த செஞ்ச நிலையில் இருந்த வீட்டை இந்த மதன்குமார் புகைப்படம் எடுத்தார். நான் மனம் பிறந்து போனவனாக பார்த்து கொண்டிருந்தேன். அதன் பிறகுதான் இந்த நாவலை எழுத தொடங்குகிறேன். ஏன்னா பல வருடங்களாக மனசில் ஆழ்ந்து இருந்த நாவல். எனக்கு எழுத எந்த சிரமமே இல்லை. ஏ ஏறக்குறைய எட்டு மாதங்களில் இந்த நாவலை எழுதி முடித்தேன். இப்போது கொரோனா டைம், வேறு ஒன்றும் செய்ய முடியாது. மைதிலியும் அப்போது லைப்ரரியில் போகல, அவளுக்கும் லீவு. நான் மாடியில் உட்கா உட்காந்துப்பேன். மைதிலி குளுக்கோஸ் கொடுப்பா. ஏன்னா குளுக்கோஸ் தான் சாப்பிடுவேன். நாவலை எழுதி முடிக்கவே குளுக்கோஸை சாப்பிட்டுட்டு எழுதினேன். அப்புறம் நல்லா முடிஞ்சது. ஒவ்வொரு முறையும் கேட்பேன், எப்படி வந்திருக்குன்னு கேட்பேன். ஆ சொல்லுவா, பல விஷயங்களை சொல்லுவாள். எப்படி வந்திருக்கு. நான் அந்த மொழி தெ தெரியும் அவளுக்கு. ஏன் ஆக்சுவலாக நாங்கள் உறவினர்கள் தான். அந்த மொழி தெ அந்த மொழி தெரியும், அந்த வாழ்க்கை தெரியும். இந்த வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு முறையும் நான் சொல்லுவேன், அவள் திருத்தங்கள் சொல்லுவாள். அந்த திருத்தங்களை ஏற்றுக்கொள்வ அல்லது நிராகரித்து விடுவேன். அவள் அந்த எட்டு மாதங்களில் தொடர்ந்து ஏற்படுத்த உழைப்பு அதுதான் அது ஒரு வகையில் என்னுடைய மனைவியுடைய பங்களிப்பு அப்படின்னு இதை சொல்லலாம். இந்த அந்த காலகட்டத்தில் என் மனைவி என்னோடு இருந்தது என் முக்கியமான விஷயம் நினைக்கிறேன். ஏன்னா சாகித்ய அகடாமி கிடைத்ததற்கே இந்த மனைவியுடைய உழைப்பு காரணம்னு சொல்ல. நன்றி எதிரி.